வெற்றிவேல் வீரவேல். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து S SELVA பேசுறேன். இன்னைக்கு நம்மளுடைய வாஸ்து பதிவுகளில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ பொதுவாக வந்து சிலர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் எங்க நாங்கள் வந்து பூர்வீகத்தில் வீடு கட்டலாமா? எங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு ஜோசியர் சொல்றாரு, நாங்கள் பூர்வீகத்தில் இரு வீடு கட்டினா எங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இந்த பூர்வீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா தாத்தா சொத்து அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா பூர்வீக ஸ்தானம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ஐந்தாம் பாவத்தை சொல்லுவாங்க. அந்த ஐந்தாம் பாவம் தான் வந்து பூர்வீக சொத்து, தாத்தா வழி சொத்துக்கள், தாத்தா வழி இருந்த ஊரு, இதெல்லாம் சொல்லுவாங்க. சரி, இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி கேள்விகள் என்னன்னா, நாங்க பூர்வீகத்துல பல வருடங்களாக இருந்துட்டோம், இப்ப பூர்வீகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, நாங்க வேற ஊருக்கு போய் வீடுக்கு வேற வீடுக்கு போயிடலாமா, பூர்வீகத்துல இருக்கிறதெல்லாம் வித்தர சொல்றாங்க, இல்ல பூர்வீகத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படிங்கிற மாதிரி பல விதமான கேள்விகள் வருது. இப்ப இந்த கேள்விகள்ல நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்ப என்னன்னா, பூர்வீக வீட்டுல இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதான் ஒண்ணு. ரெண்டாவது, பூர்வீகத்துல இருக்கக்கூடிய ஊர்ல இருக்கலாமா வேண்டாமா. அதே போல பூர்வீக ஊர்ல எங்க தாத்தாவுடைய சொத்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வீடு கட்டலாமா. இந்த கேள்விகளை கரெக்டா புரிஞ்சுக்குங்க. ஏன்னா இதுலதான் பல வித குழப்பங்கள் ஏற்படுது உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு கேள்விக்கு வந்துடலாம். என்னன்னா, பூர்வீக வீட்டில் இருக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கலாம். சரி, பூர்வீக வீடுனா என்ன? இங்க தாத்தா வந்து ஒரு அறுபது வருடங்களுக்கு முன்பாக ஒரு வீடு கட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அறுபது வருடத்துக்கு முன்னாடி ஒரு வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னா இது வந்து ஒரு மூணு தலைமுறை ஆயிடும். இப்ப தாத்தா கட்டி இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் அப்பா இருக்கிறாரு, அப்ப நம்ம இருக்கோம். அப்ப மூன்று தலைமுறைக்கு மேல் ஒரு வீட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு பொதுவா சொல்றாங்க. அப்ப இது பூர்வீக வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அதாவது பூர்வீக வீடு தாத்தா கட்டிய வீட்டுல இருக்கலாமா அப்படிங்கிறதுக்கான முதல் பதில். இப்ப பாருங்க, இப்ப எங்க தாத்தா வந்து ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பாக ஒரு வீடு கட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கட்டுமானங்கள் பெரிதாக எதுவுமே இருந்திருக்கு. ஏன்னா அறு அறுபது வருடங்களுக்கு முன்பாக அதிகமான கட்டுமானங்கள் இல்லை. அங்குன்றுமாக இங்குன்றுமாக இருந்திருக்கும். ஒரு தெருக்கூத்து இருந்திருக்காரு. ரோட்டின் அளவு கூட அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தடி தடமா தான் இருக்கலாம், இல்ல அஞ்சடி தடத்துல கூட இருக்கலாம். இப்பதான் வந்து இருபத்தி மூணு அடி இருக்கிற தடங்கள்லாம் வந்துச்சு. இப்படி இருக்கும் பொழுது அந்த அறுபது வருடங்களுக்கு முன்பாக வீடு கட்டியிருப்பார், அவர் நல்லா இருந்திருப்பார். அதே போல அந்த காலகட்டங்கள்ல அதிகமான பெரிய வீட்டினுடைய கட்டுமானங்கள் பெரிதா இல்லை. அதாவது எப்படின்னா டாய்லெட் பாத்ரூம் வந்து இருந்திருக்காது, செப்டிக் டேங்க் இருந்திருக்காது, படிக்கட்டு வச்ச வீடுகள் கூட பெரும்பாலும் இருந்திருக்காது. அப்படி இருக்கும்பொழுது அவர் நல்லா வாழ்ந்திருப்பார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, அப்பா அந்த வீட்டுல வந்து வாழக்கூடிய சூழல் ஏற்படும் பொழுது என்னன்னா, இப்ப காலத்தின் மாற்ற கால மாற்றத்தின் ஏற்ப பக்கத்துல வீடுகளா இருக்கலாம், எதிர்ப்புற வந்து ஒரு தெருக்குத்து வந்திருக்கலாம். அதே மாதிரி அப்பா என்ன பண்ணுவாருன்னா, நான் டாய்லெட் கட்டுறேன்னு ஒன்று கட்டியிருப்பாரு. இடப்பற்றாக்குறையில தவறான இடத்துல ஒரு டாய்லெட் கட்டியிருப்பாரு. இது போல வீட்டினுடைய கட்டுமானத்துல கொஞ்சம் மாற்றுவாங்க. ஏன்னா அப்பா தாத்தா கட்டிய காலத்துக்கும் காலத்துக்கும் அப்பா கட்டிய காலத்துக்கும் கொஞ்சம் வித்தியா கொஞ்சம் வந்து அட்வான்ஸ்டா கொஞ்சம் அவரு கேட்டது போல வீட்டை வந்து கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணியிருப்பாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல எப் ஒரு தவறு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்திருக்கும்.
அது மட்டும் இல்லாம ஒரு அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஒரு வீட்டினுடைய கட்டமைப்புக்கும் இப்ப இருக்கக்கூடிய கட்டமைப்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. வாஸ்து என்பது ஒரு அப்பப்ப அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு நாற்பது வருடங்களுக்கு ஒருக்கா அப்டேட் ஆகிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் அது காரணம் இதுதான். கட்டமைப்பு மாற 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 வீடுடைய கட்டமை வாஸ்துவும் மாற்ற அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தாத்தா கட்டும்பொழுது அவர் நல்லா இருந்திருப்பாரு. அப்புறம் அப்பா என்ன பண்ணுவார், கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ணியிருப்பாரு. வீட்டுக்கு ஆப்போசிட்ல ஒரு தெருக்குத்து வந்திருக்கலாம், இல்ல ஏதாவது வந்து ஒரு தெருப்பார்வை வந்திருக்கலாம். பக்கத்து வீட்டு building மிகப்பெரியதாகி நம்ம வீட்டுக்கு சன்லைட் வராத மாதிரி அமைச்சிருக்கலாம். இப்ப பாக பிரிவினையில் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, அந்த வீட்டை ரெண்டா தடுத்து பாதி அப்பா பெரியப்பாவுக்கு பாதி அப்பாவுக்கு அப்படின்னு பிரிச்சிருக்கலாம். இது போல அந்த வீட்டினுடைய கட்டுமானங்கள் மாற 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 அந்த வீட்டினுடைய வாஸ்து குறைகள் அதிகமாகிட்டே இருக்கும். அப்படி அதிகமாகிட்டே இருக்கும் பொழுது அந்த வீட்டில் மூன்றாவது தலைமுறையாக இருக்கக்கூடியவர்கள் பாதிப்படைவார்கள். அதனாலதான் வந்து மூன்று தலைமுறைக்கு மேல ஒரு வீடு ஒரு வீட்டுல இருக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சார், இது வந்து புரிஞ்சிருச்சு. இப்ப ரெண்டாவது இது என்னன்னா, இதுவே இன்னொன்னு பாரு எடுத்துக்கங்களேன். இப்ப பூர்வீகம் எங்க தாத்தா வந்து கட்டியிருக்காருங்க. ஆனா அந்த அந்த வீடு அந்த வீட்டினுடைய நில அமைப்புங்கிறது வந்து ஒரு தோட்டத்துல கட்டியிருந்தாரு. தோட்டம் இன்னும் அப்படியே தான் இருக்கு. நாங்க என்ன பண்ண போறோம்னா, எங்களுக்கு ஏத்தது போல அந்த வீட்டை வந்து மாத்தி கட்டுறோம். ஃபுல்லா இடிச்சுட்டு புதுசா கட்டலான் இருக்கோம். ஏன்னா எங்க அப்பா வந்து கட்டும் எங்க அப்பா வந்து அது வந்து இடிச்சு கட்டலான்னு சொல்றாரு. ஆஹ் புதுசா நிறைவீட்டு கட்டிடலாமான்னு கேக்குறாங்க. இதையும் நீங்கள் வாஸ்துப்படி இருந்தால் கண்டிப்பா கட்டலாம். அதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. இப்ப உள்ளூர்ல ஒரு தோட்டத்தை தோட்டம் வச்சுக்கிட்டு அங்கேயே வீடு இருக்குது. இப்ப இவங்களை போய் நீங்க போய் பூர்வீகத்துல இருக்க முடியாது, வெளியூர் போயிடுங்க அப்படின்னு எப்படி மொத்தம் பொத்தாம் பொதுவா சொல்ல முடியும்? ஒருத்தரை பூர்வீகத்தை விட்டு அவ்வளவு சீக்கிரத்துல நீங்க போக சொன்னீங்கன்னா அவங்க எங்க போவாங்க? இங்க சொத்து அதிகமா இருக்கு, உங்களுக்கு நல்லா சொத்து இருக்கு, நல்லா இருக்கு. பட் அவங்க வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்றாங்க அப்படிங்கும் பொழுது ஜாதகத்தை பார்த்துட்டு இல்லைங்க நீங்க வந்து பூர்வீகத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேற ஊருக்கு போனா அவங்க எங்க போவாங்க? அப்படி இது பொத்தாம் பொதுவாலாம் எடுத்துக்க கூடாது. நீங்க உங்க வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஸ்து ரீதியாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்றால் அந்த கட்டமைப்பு பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, பூர்வீக ஊராக இருந்தாலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதனால இந்த பூர்வீகத்துல பூர்வீக வீட்டுல இருக்கிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் தவறா இருக்கும். அதே வீட்டுல இருக்கிறது தான் தவறா இருக்கும். ஆனா அந்த வீட்டையே தரமட்டமாக்கிட்டு புதிதாக வாஸ்துப்படி கட்டமைப்புக்கு ஏற்ப அந்த அளவீடுகள்லாம் அங்க இருந்துச்சுன்னா கட்டிக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இப்ப எங்க தாத்தா ஒரு வீடு கட்டியிருந்தாரு. அந்த வீட்டுல வந்து சின்ன வீடு தாங்க. ஆனா எங்க தாத்தா வந்து ஒரு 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 பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வந்து ஒரு மெயின் ரோட்ல வச்சிருக்காரு வச்சிருந்தாரு. இப்ப அது எங்களுக்கு பங்குக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல நான் கட்டலாமான்னு கேட்டா தாராளமா கட்டலாம். பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு ஒரு இடம் இருக்குதுங்கிறப்ப அதுல உங்களுக்கு தேவையான ஒரு அஞ்சு சென்டோ ஆறு சென்டோ இடத்த ஸ்கொயர் பண்ணிட்டு நீங்க நீட்டா வாஸ்துப்படியான கட்டமைப்பு ஏற்படுத்துவதனால எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுவது இல்லை. இதுல பூர்வீகத்துல இருந்தா எனக்கு பாதிப்பு வந்துடும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தவறான ஒரு கருத்தாகும். இது போல நான் வந்து ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கு கட்டி கொடுத்துருக்கேன். நம்ம ஒரு தவறும் இருக்கிறதுல. எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதுல இருக்கு. என்னன்னா, ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்பாக முகநூல்ல ஒரு ஜாதகரை வந்து போடுறாரு. ஜாதகத்தை போட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த என்னுடைய ஜாதகத்தைப்படி பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, நான் வந்து பூர்வீகத்துல வந்து வீடு கட்டக்கூடாதா, எனக்கு வீடு கடமையாதா அப்படின்னு அவர் கேட்கிறார். அவருடைய வயது வந்து நாற்பத்தி ஏழு வயது. கடந்த அஞ்சு வருஷமாவே அவருக்கு வந்து பணம் இருக்கு, வீடு கட்டுறதுக்கான இடம் இருக்கு. ஆனா வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா பூர்வீகத்துல வீடு கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா இவரு வந்து பயந்துட்டு கட்டாமையே இருந்திருக்காரு, வாடகை வீட்டுல இருந்திருக்காரு. நான் பார்த்துட்டு என்ன சொன்னேன்னா, சார் நீங்க வந்து பூர்வீகத்துல வந்து உங்க ஜாதகப்படி வீடு கட்டக்கூடிய அமைப்பு அடுத்த வருஷம் இருக்கு, நீங்க வெளியூர் அப்போ உங்களுக்கு பணம் இருக்குன்னா வெளியூர்ல போய் கட்டிக்கலாமல்ல, அவுட்டர்ல போய் கட்டிக்கலாமே அப்படிங்கிற ஒருக்கா போன்ல அவர்கிட்ட டைரக்டா பேச ஆரம்பிச்சேன். சார் நான் அவர்கிட்ட கேட்டது என்னன்னா, சார் உங்க பூர்வீக தாத்தா வீட்டுல தாத்தா வீட்டுல நீங்க இருக்கலாமா, அந்த வீட்டை ரெனோவேஷன் பண்ணலாமான்னு கேக்குறீங்களா, இல்ல பூர்வீக ஊர்லயா, என்ன வித்தியா விளக்கமா சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னாரு, சார் எங்க தாத்தா வந்து ஒரு வீடு கட்டியிருந்தாரு, பட் அந்த வீட்டுல யாருமே இப்ப இல்ல, அது வந்து ஒரு சின்ன வீடு தான், பட் ஆனா எங்க தாத்தா நிறைய இடத்துல சொத்து வாங்கி போட்டிருக்காரு. அந்த சொத்து வாங்கி போட்ட ஒரு இடத்துல ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்கு, மெயின் ரோடு சார், ஒரு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டை சதுரம் பண்ணி அந்த இடத்துல நான் வந்து ஒரு வீடு கட்டிக்கலான்னு இருக்கேன். ஆனா வந்து பூர்வீகத்துல வீடு கட்டக்கூடாதுன்னு சொன்னதுனால என்னால இருக்க கட்ட முடியல. பட் வெளியூர்ல போய் நான் வீடு கட்டி இருக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை, ஏன்னா இந்த ஊர்லயே எனக்கு போதிய வருமானம் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஏன்னா எனக்கு இப்ப ரெண்ட்டுக்குள்ள இருக்கேன், இப்படி சொல்றதுனால நான் ரெண்ட்டுல தான் இருக்கேன், நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டாரு. நான் ஒண்ணே ஒண்ணு சொன்னேன், நான் உங்க இடத்துக்கு வரேன், வாஸ்துபடி பத்து கட்டி கொடுக்குறேன், கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க, ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்லி அவர் இடத்துக்கு போய் பார்த்தா பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மெயின் ரோட்ல பைபாஸ் லைன் ரோட்ல இருக்கு. இவரை போய் நீங்க வெளிநா வெளியூர் போய் இருந்துக்குங்க, கட்டக்கூடாது அப்படின்னா எப்படி? அவர் அந்த வீடு கட்டுவதற்கான ஏற்ற பினான்சியல் ரெடியும் ரொம்ப நல்லா இருக்குது அவர்கிட்ட. அப்படி இருக்கும்போது என்ன பண்றோம், அப்போ அவருக்கு வீடு கட்டி கொடுத்து இப்ப ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, நல்லா இருக்காரு. போன வாரம் கூட அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அவர்கிட்ட பேசிட்டு இந்த விஷய நிகழ்வுகள்லாம் பேசி அப்ப வந்து நீங்க வீடு கட்டி நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு வந்தோம். அப்ப ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு வெறுமனே பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுன்னு என்று முடிவெடுக்காம அந்த பூர்வீகத்துல வீட்டுல இருக்காங்களா, இல்ல பூர்வீகத்தை தாத்தா வாங்கி கூட்ட சொத்து தோட்டத்தொர துறப்புல ஏதாவது வீடு கட்டுறாங்களா, இது மாதிரியான விளக்கங்கள் கேட்டு அதுக்கேற்ற ஒரு ஆலோசனை கொடுக்கும் பொழுதுதான் இதுல வந்து சரியா இருக்கும். என்னை பொறுத்த மட்டும் இல்ல, வாஸ்து நிபுணர்களை பொறுத்த மட்டுமே உங்களுக்கு வீடு கட்டுற ஏற்ற ஒரு அளவீடுகள் இருந்தால் கட்டாயம் நீங்கள் வீடு கட்டி வாஸ்துப்படி வீடு கட்டி இருந்தால் கட்டாயம் நன்றாக இருப்பீர்கள் என்பதுதான் எங்களுடைய கருத்து. இதுல மக்கள் குழப்படைஞ்சிக்க வேண்டாம். நான் இப்ப சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்க வந்து இன்பாக்ஸ்ல கேளுங்க. ஆஹ் நேரம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு அதற்கான பதிலை த கொடுக்குறேன். என்னோட யூடியூப் சேனல்ல பலவிதமான வாஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி நம்ம பேசியிருப்போம். அதை தொடர்ந்து கவனிங்கள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.